தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் மே மாதத்தில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படும். சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக தோட்டக்கலைத்துறை, சுற்றுலாத்துறை மற்றும் அரசு துறைகள் இணைந்து இதை நடத்துகிறது. வழக்கமாக 2 நாட்கள் மட்டுமே நடத்தப்பட்டு வந்த மலர் கண்காட்சி முதன்முறையாக இந்த ஆண்டு 10 நாட்கள் நடக்கிறது. விழாவை அரசு முதன்மை செயலர் அபூர்வா, திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி துவக்கி வைத்தனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் துவக்க விழாவில் அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் பங்கேற்கவில்லை. விழாவையொட்டி 1 லட்சம் கார்னேஷன் மலர்களால் அமைக்கப்பட்ட பல்வேறு உருவங்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தன. கண்காட்சிக்கு வருபவர்கள் செல்ஃபி எடுத்து மகிழும் வகையில் 360 டிகிரி தணல் என்ற புதிய செல்ஃபி கருவியும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த செல்ஃபி கருவியை சுற்றி மலர் சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மலர் கண்காட்சி அரங்கில் 2500க்கும் அதிகமான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இத்தனை சிறப்பம்சங்கள் இருந்தும் நுழைவு கட்டணம் பெரும் குறையாக மாறியிருக்கிறது. கடந்த முறை 30 ரூபாயாக இருந்த நுழைவு கட்டணம் இந்த முறை பெரியோருக்கு 75 ரூபாய், சிறியவருக்கு 35 ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சுற்றுலா பயணிகள் நுழைவு கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தினர்.